முஃப்தி, இது ஒரு முக்கியமான கேள்வி. மிஸ்யார் திருமணம் ஹலாலா?
என்ன பிரச்சனையில மாட்டி உள்ள நினைச்சிட்டீங்க போல.
<laughs>
அது மிஸ்யானா என்னன்னு பொறுத்திருக்கு.
நிறைய பெண்களுக்கு திருமணம் ஆகிறது கஷ்டமா இருக்கு. அவங்கள யாராவது ஒருத்தவங்க இப்படி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு திருமணம் செய்யணும், அதுக்கு மாப்பிள்ளை என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லைன்னு சொல்றாரு. வசதியெல்லாம் பிரச்சனை இல்ல, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க. இது மிஸ்யார், அவங்களோட உரிமை ஒண்ண விட்டு கொடுக்குறாங்க.
ஏதாவது ஒரு உரிமையை விட்டு கொடுக்கிறது.
அதனாலதான் நான் சொல்றேன், நீங்க மிஸ்யான்றப்ப என்னத்தை பத்தி பேசுறீங்கன்றத சொல்லணும்.
அது உண்மைதான்.
அதை பத்தி உங்களுக்கு தெளிவா தெரியணும்.
உதாரணத்துக்கு பலதார திருமணத்துல அந்த பெண் சொல்றாங்க,
எனக்கு இரண்டாவது மனைவியா இருக்கிறது ஓகே தான், ஆனா
எனக்கு வாரத்துல ஒரு நாள் போதும்.
உதாரணத்துக்கு இல்லாட்டி 2 நாள். எனக்கும் சில பேரை தெரியும். ஒரு சகோதரி கூட சொல்லியிருக்காங்க, எனக்கு ஒரு வருஷத்துல நீங்க 3 வாரம் ஒதுக்குனா போதும்னு சொல்லி. அப்ப நான் யோசிச்சேன், அந்த சகோதரிக்கு உண்மையிலேயே அதுதான் தேவைன்னா கணவனே இல்லாததுக்கு இதாவது பரவாயில்ல தானே.
சரி.
கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டாலும் அது ஹலாலான முறையில் எடுத்துக்கிட்டது, அதை தடுக்க நம்ம யாரு? இதுதான் மிஸ்யார். இஸ்லாத்துல திருமணம் ஒப்புக்கொள்ளப்படணும்னா வலிக்கு முன்னாடி நடந்த திருமணம்
அது செல்லுபடிதான் ஆகும்.
ஆனா அது ஒரு அறிவார்ந்த விஷயமா இல்லையான்னு கேட்டா அது வேற விஷயம்.
புரியுது.
ஆனா திருமணம் செல்லுபடி ஆகிறதுக்கு மகர் கொடுக்கப்பட்டிருந்து 2 பேரோட சம்மதத்தோட வழி முன்னாடி நடந்தா அந்த திருமணம் செல்லுபடி ஆச்சு. நீங்க விபச்சாரம் செய்யல, ஆனா இது ஒரு அறிவார்ந்த செயலா இல்லாம இருக்கு. இது ரொம்ப நாள் நீடிக்குமா இல்லாம இருக்கலாம். ஆனா நிறைய பேர், எனக்கு தெரிஞ்ச ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த மாதிரி திருமணத்துல இருக்காங்க. இதை தான் நம்ம மிஸ்யார்னு சொல்றோம். ஆனா சில பேர் மிஸ்யாரையே முத்தாவும் குழப்பிக்கிறாங்க.
ஆமா.
முத்துவா திருமணம் ஷியாக்க மத்தியில இருக்கக்கூடிய நேரம் குறிப்பிட்டப்பட்ட திருமணம். கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளவு நாள் வாழ்வோன்றதை பேசிப்பாங்க, அது ஹராம்.
ஒரு நேரம் குறிப்பிடப்பட்டிருக்கும்.
ஆனா மிஸ்யார் மணப்பெண் தன்னோட உரிமைகளை விருப்பப்பட்டு விட்டு கொடுக்கிறாரு. எதுக்காக? திருமணத்துக்காக. சில ஆண்கள் இதை தவறா பயன்படுத்திக்கிறாங்க. ஆனா நிறைய பேரு இதை நல்ல விதமா பயன்படுத்திட்டு இருக்காங்க. நிறைய பெண்களுக்கு இதனால திருமணம் நடக்குது. இன்னும் எனக்கு வேலை செய்யக்கூடிய பெண்கள் சில பேர் தெரியும், அவங்களுக்கு எப்பவுமே டிசம்பர் ஹாலிடே மட்டும் கணவனோட சுத்தணும், அதுக்காக திருமணம் செஞ்சாங்க. இதுவும் மிஸ்யார் தான்.
<laughs>
இது நமக்கு ஒரு மாதிரி தெரியல, ஆனா அவங்களுக்கு ஒரு மகரமான துணையோட வெளிநாடு சுத்தலாம்னு அவங்க நினைக்கலாம். அவங்களுக்கு தன்னுடைய முழு நேரத்தையும் ஒரு கணவருக்கு செலவழிக்க முடியாம கூட இருக்கலாம். அதனால நான் மிஸ்யா திருமணத்தை என்கரேஜ் பண்ணவும் இல்ல, தப்புன்னு சொல்லல. அது நிக்காவா இல்லையான்னா நிக்காதா.
புரியுது.
ஆனா அறிவார்ந்த செய்யலாம் கேட்டா கொஸ்டினபிள் தான்.
அல்ஹம்துலில்லாஹ்.